சிவாய நமக. அறுபது தாத்வீகங்களை பற்றி சிந்தித்து கொண்டிருக்கிறோம். நேற்று நிலங்கிற தாத்வீகத்தில் என்னென்ன இருக்குது நம்ம உடம்புல, எலும்பு, தசை, நரம்பு, தோல் அப்படின்னு பார்த்தோம். அப்புறம் நம்ம உடலில் வந்து பன்னிரெண்டு பர்சன்டேஜ் நிலத்தால் ஆனது என்று பார்த்தோம். நூறு கிலோ உடைய ஒரு மனிதரின் உடலை அப்படியே கரும்பு ஜூஸ் மிஷினில் பிழிந்து சக்கை போன்ற மீதமுள்ள உடலை எடுத்து எடை போட்டால் சுமார் பன்னிரெண்டு கிலோ இருக்கும். அதாவது நூற்றுக்கு பன்னிரெண்டு, அதுதான் திடமான பொருளாக இருக்கும். அடுத்து நம்ம எதை பார்க்க போகிறோம் அப்படின்னா நீர். நமது உடலில் எழுபத்தண்டு எழுபத்தி இரண்டு பர்சன்டேஜ் வந்து நீர் ஆக்கிரமித்துள்ளது. இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த நீர் பூதம் நம்ம உடம்புல எப்படிலாம் இருக்குது? சிறுநீர், இரத்தம், சுக்கிலம், வியர்வை, சிலேத்துமம் என்ற ஐந்து கூறுகளாக உள்ளது. நம் உடலில் உள்ள திரவப் பொருட்கள் பஞ்சபூதத்தில் உள்ள நீர் என்ற பூதத்தின் காரிய பொருளாகும். அப்போ நீரோட காரிய பொருள் பார்த்தாச்சு. இப்போ நெருப்பு. நமது உடலில் இதய வெப்பம், கண்ணில் வெப்பம், உடல் வெப்பம், தலைச்சூடு, பசி, தீ ஆகிய ஐந்தும் ஆகும். உதாரணமாக நமது சராசரி உடல் வெப்பம் எவ்வளோ இருக்கணும் அப்படின்னா தொண்ணூத்தெட்டு புள்ளி ஆறு டிகிரி ஃபாரன்ஹீட், செல்சியஸில் முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் இருக்கணும். எப்படி அதே அளவில் தொடர்கிறதுங்கிறது நமக்கு தெரியும். இதுவரை நாம் நிலம், நீர், நெருப்பு ஆகிய பூதங்களின் கூறுகள் உடலில் எவ்வாறு உள்ளது என்பதை பார்த்தோம். மற்ற பூதங்களை பற்றி அடுத்த அலகில் பார்ப்போம். அப்போ இந்த அலகில் நம்ம எது வரைக்கும் பார்த்துருக்கோம்? நிலம், நீர், நெருப்பு இந்த மூணுடைய காரிய கூறுகள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அப்போ நிலத்தின் கூறுகள் ஐந்து: எலும்பு, தசை, நரம்பு, தோல், மயிர். நீரின் கூறுகள் ஐந்து: சிறுநீர், இரத்தம், சுக்கிலம், வியர்வை, சிலைத்துமம். தீயின் கூறுகள் ஐந்து: இதய வெப்பம், பசி தீ, கண்ணில் வெப்பம், உடல் வெப்பம், தலைச்சூடு. இது எல்லாமே நம்ம என்ன செஞ்சோம், பார்த்தோம். அடுத்து வாயுவின் கூறுகள் பத்து. வாயுவின் கூறுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை தச வாயுக்கள் என்று நம்ம சொல்லலாம். தச என்றால் பத்து. அவை பிராணன், அபானன், வியானன், உதானன், சமானன், நாகன், கூர்மன், கிரிகரன், தேவதத்தன், தனஞ்சயன். இதை பற்றிலாம் விரிவாக அடுத்தடுத்த அலகுல பார்ப்போம். இப்போ வாயுவின் கூறுகள் பத்து என்ன அப்படிங்கிறத மட்டும் பார்த்துருக்கோம். அதே மாதிரி ஆகாயத்தின் கூறுகள் பத்து. இவற்றை நம்ம என்ன செய்வோம்? தச நாடிகள் என்பர். இடகலை, பிங்கலை, சுழுமுனை, காந்தாரி, அத்தி, சிகுவை, அலமுடை, புருடன், சங்கினி, குகுகுதை. நம் உடலில் உள்ள எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகளிலும் சிறப்பானவை தான் இந்த பத்து நாடிகள். நம்ம உடம்புல மொத்தம் எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகள் இருக்குது. ஆனால் இந்த பத்தும் மிக சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு இந்த அலகு மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? அப்போ இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்துருக்கோம்? பஞ்சபூதங்களுடைய காரிய கூறுகள் பார்த்துருக்கோம். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.